அஸ்ஸலாமு அலைக்கும். இதுதான் அந்த உஹது மலை. யார் ஒருவர் மரணித்த பின் அவருடைய அடக்கம், அதாவது ஜனாசாவில் கலந்து கொண்டு அடக்கஸ்தலம் வரை சென்று வருகிறார்களோ அவர்களுக்கு ஒரு கீராத் நன்மை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கடைசி வரை இருக்கிறவங்களுக்கு 2 கீராத் நன்மை. ஒரு கீராத் என்பது உஹது மலை அளவு அதோடைய நன்மை கிடைக்கும். உஹது மலையோடைய அளவு பார்த்திங்கன்னா 7 கிலோமீட்டர் நீளம், 3 கிலோமீட்டர் அகலம். நான் ஏற்கனவே உங்களுக்கு அந்த பழைய பழைய எபிசோடில் சொல்லியிருக்கேன், பழைய பாட்டில் சொல்லியிருக்கேன். அதோட நன்மை வந்து கிடைக்கும். இதுதான் இந்த உஹது பாடர் மிகப்பெரிய சிறப்பு. இது நாங்கள் பார்த்துட்டு அடுத்தது எங்களுக்கு வேறு இடத்துக்கு கூப்பிட்டு போனாங்க.
இது மஸ்ஜித் அலி. அலி ரலியல்லாஹு அன்ஹு தலைமையிலான சஹாபா குழுக்கள் தங்கியிருந்த இடத்துல கட்டப்பட்ட ஒரு பள்ளிவாயல் இது. இது மஸ்ஜித் அலி. அப்ப இது அஞ்சாவது. இந்த யுத்தத்துல கலந்து கொண்ட சஹாபாக்களுக்கு உணவு தயாரித்து கொடுப்பதற்காக வேண்டியும் முதலுதவி செய்வதற்காக வேண்டியும் வருகை தந்த சஹாபா பெண்மணிகள் அந்த இடத்தில் தங்க வைக்கப்பட்டிருந்தார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த இடம் பார்த்திங்கன்னா வந்து இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அது போர்க்களத்தில் வந்து ஈடுபட்டிருக்காங்கல்ல, அவங்களுக்கு அந்த சஹாபிகளுக்கு உணவு செஞ்சு கொடுக்கறதுக்காகவும் முதலுதவி செய்கிறதுக்காகவும் இந்த இடத்த வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. இதுதான் அந்த இடம். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா இப்போது அதை வந்து ஒரு மஸ்ஜித் மாதிரி கட்டிருக்காங்க. இங்கே ஒரு இது இருக்குது பாருங்கள், அந்த கார்டன் மாதிரி இருக்குல்ல, இதுதான் வந்து மதீனா மாநகரத்தில் முந்தைய நுழைவாயிலாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து இது இல்லாமல் இங்கே நிறைய வந்து வாகனங்கள் போக்குவரத்து நெருக்கடி ஆகிறதுனால இதை வந்து இந்த நுழைவாயிலை வந்து மாற்றிட்டாங்க. இதுதான் அந்த இடம். இதுக்கு அடுத்தது நாங்கள் அந்த உஹது பஹாடுக்கு எதிரில் இருக்கிற அந்த மலையை தான் பார்க்க போகிறோம். இதுதான் எங்கள் ஹஸ்ரத் கூப்பிட்டு போய் காமிச்சிட்டு இருந்தார். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் பாருங்கள். அடுத்தது இப்போ நாங்கள் அங்கே தான் போயின்ட்டுருக்கோம். இதுதான் அந்த இப்போ வர பார்த்து பாருங்கள்.
போரில் கலந்து கொண்ட அந்த சாஹிபிங்களுக்கு மேலேயே இருங்க, நான் சொல்கிற வரைக்கும் வராதீங்கன்னு சொன்ன மலை இதுதான் அந்த மலை. இன்ஷா அல்லாஹ் அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.